நமஸ்காரம். திருக்குறள் அறத்துப்பால் கடவுள் வாழ்த்து 10ஆம் குறள். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். பிறவிங்கிற பெருங்கடலை நீந்துவாங்க. யாரெல்லாம் நீந்துவாங்க? இறைவனது அடியை திருவடியை சேர்ந்தவர்கள். இறைவனுடைய திருவடியை சேராதவர்கள் அந்த பிறவி பெருங்கடலை அவங்களால நீந்தி வரவே முடியாது அப்படிங்கிறார் நம் திருவள்ளுவர். சரி, அது என்ன பிறவியை பெருங்கடல் ஏன் சொல்கிறாரு? பெரிய கடல், சாதாரண கடல் கூட இல்லை, பெரிய கடலாம். ஏன் ஒரு பெரிய பூமி, பெரிய ஆகாயம் சொல்லலாமே. இப்போ பூமி ஆகாயத்துலலாம் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகும்போது அடுத்து என்ன வரும்னு நமக்கு தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே ஒரு மலை இருக்குது, இல்லை இந்த இடத்துல ஒரு காடு இருக்குது, இந்த இடத்துல அனிமல்ஸ் நிறையா இருக்காங்க அப்படிங்கிற அறிவு கிடைக்கும். ஆனால் கடல், அதுவும் பெருங்கடல், பசிபிக் ஓஷனை விட பெருசாக இருக்கும் போல இருக்குது. அந்த பெருங்கடலுக்குள்ளார நம்ம நீந்துரும்போது ஏதாவது நமக்கு தெரியுமா? என்ன நடக்க போகிறதுன்னு தெரியுமா? ஒரு ஒரு மூமெண்ட்டுமே த்ரில்லும் எக்ஸைட்மெண்ட்டும் தான் இருக்கும். திடீர்னு சுறா மீனும் வரலாம், ஒரு அழகான கடல் கன்னி வந்து உங்களுக்கு ஐஸ்வர்யத்தையும் தரலாம். ஸோ அந்த exploration is very hard, adventure கூட அதில். அதனால தான் பிறவியை கடலோட சம்மந்தப்படுத்துகிறார். இந்த கடலில் நீந்திண்டே இருக்கோமா? கரெக்டு தான். எத்தனை பிறவிகள் எடுத்தோம்னு யாருக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள்? அத்தனை பிரிவுகள் எடுத்து எடுத்து அதோட அதெல்லாம் சுவடுகளாக நம் மனதில் நன்றாக பதிந்து கொண்டிருக்கிறது. அதனால தானே என்னவோ பாருங்கள், சும்மா இருக்கிற ஆளை பார்த்து என்ன சொல்லுவோம்? கல்லொளி மங்க மாதிரி உட்காந்துருக்க, எரும மாடு மாதிரி இருக்க, ஒரு உணர்வே இல்லாமல் என்ன எதுக்கும் ரியாக்டே பண்ணாமல் இருக்கிற ஆளை பார்த்து ஜடம் மாதிரி இருக்கான், ஒரு வேளை கல்லாக பிறந்து வந்திருப்போம். இப்படி பல பிறவிகள் கடந்து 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 அப்படியே நம்ம ஒரு எலக்ட்ரான் சுற்றிகிட்டே இருக்க மாதிரி சுற்றிகிட்டே இருக்கும். எப்போ இந்த சர்க்கிள்லேருந்து விடுபடுவோம்? இறைவனது திருவடியை அடைந்தால் மட்டுமே, அவனை பற்றி அவனோட தாழ வணங்கினா மட்டுமே நம்மளால் இந்த சர்க்கிள்லேருந்து வெளியில் வர முடியும். இப்படி ஒரு முக்தியை தான் நம்மாழ்வார் என்ன சொல்கிறார்? விண்ணுலகம் புகுவது மன்னவர் விதியேங்கிறார். It is our fate to reach the eternal. ஆனால் அதுக்கு நம்ம முயற்சியும் சாய்ஸும் நம்ம வைக்கணும் இல்லையா? சரி, இந்த மாதிரி இறைவனை சென்று அடைய வேண்டி அவர் நினச்ச ஒருத்தர், முக்தி அடைந்த ஒருத்தரை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். திருப்பான் ஆழ்வார் அப்படிங்கிற அவருடைய கதை. 12 ஆழ்வார்களும் 63 நாயன்மார்களும் முக்தி அடைந்தவர்கள் தான். இறைவன் அடி சேர்ந்து இந்த பிறவி என்னும் பெருங்கடலை தாண்டியவர்கள். அதில் ஒரு எக்ஸாம்பிளாக இப்போ நம்ம திருப்பாண் ஆழ்வாரை பற்றி பார்க்கலாம். இவர் வாழ்ந்த பீரியட் நமக்கு கன்ஃபார்மாக தெரியல. 7th செஞ்சுரியாக இருக்கலாங்கிறாங்க, 8th செஞ்சுரியாக இருக்கலாங்கிறாங்க. ஆனால் இவர் வந்து எங்கே பிறந்தார்னா, ஒரு நல்ல வயல்வெளியில் சின்ன குழந்தையா இவரை கண்டெடுக்கிறாங்க. யாருன்னா அந்த இடத்துல இருக்கிற பாணர் குலத்தை சார்ந்த ஒரு கப்புள்ஸ். இவரை எடுத்துன்னு போய் வீட்டில் அவங்க வளர்க்குறாங்க. இந்த பாணர் குலக்காரங்களுடைய தொழில் என்னென்னா, they'll be singing about others. கடவுளை பற்றி பாடுவாங்க, அப்புறம் அதே மாதிரி ராஜாக்களை பற்றி பாடுவாங்க. ஸோ பாடல் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய தொழிலாக இருந்தது. நல்ல இசை பண்ணோடு அருமையாக பாடுவார்கள் இவர்கள்.
இந்த குலத்தில் இருந்ததுனால பாணர், அவருக்கு பேரே பாணர்னு வந்தது, திருப்பாணாழ்வார்னார். இவர் பெருமாளை பற்றியே நிறைய பாடுவார். அந்த காலத்தில் பாணர் குல ஃபேமிலிக்கு ஸ்ரீரங்க கோயிலுக்குள்ளார என்ட்ரி இல்லை. இவர் பிறந்தது எங்கன்னா அழகாபுரி அப்படிங்கிற சின்ன ஊர், அது உறையூரில் இருக்குது. உறையூர்லேருந்து ஸ்ரீரங்கநாதரை சேவிக்கிறதுக்கு காவேரி கரை கிட்ட வரைக்கும் வருவார், டெய்லி வருவார். இவரோட குலத்தெல்லாம் அப்போ கோயிலுக்குள்ள சமூக நீதியாளர்கள் அலோ பண்ணலை. அதனால் இவர் எப்போவுமே என்ன செய்வார்னா, காவிரி கரை ஓரத்தில் நின்றுண்டு ஸ்ரீரங்கநாதரை பற்றி அப்படியே ப்ரைஸ் பண்ணி ப்ரைஸ் பண்ணி பாடிண்டே இருப்பார். இப்படி ஒரு நாள் அவர் வந்து பாடிண்டே இருக்கும்போது லோகசாரங்கர் அப்படிங்கிறவர் அர்ச்சகர், அவர் வந்து ரங்கநாத சுவாமிக்கு உள்ள கர்ப்பகரத்துக்கு போய் அபிஷேகம் ஆராதனைலாம் பண்ணி அவரை சேவிக்கக்கூடிய பாக்கியம் பெற்ற முனிவர். முனிவர்னா முனி போல அவர் வந்து அவ்வளோ சாஸ்திரங்களை கற்று தேர்ந்து ஒரு தவ வாழ்க்கை வாழ்ந்தவர் அவர். அப்பேற்பட்டவர் வந்து அவர் என்ன செய்வார்னா, காவிரியிலேருந்து தான் அப்போலேருந்து இப்போ வரைக்குமே ரங்கநாத பெருமாளுக்கு திருமஞ்சனத்துக்கு காவேரியிலேருந்து தான் தண்ணி எடுத்துன்னு போவாங்க. இப்போ யானை மேலே வச்சு எடுத்துன்னு போகிறாங்க. அப்போ இந்த மாதிரி அர்ச்சகர்கள் தான் வந்து எடுத்துன்னு போனான். அப்போ அவர் வந்து குளத்துலேருந்து எடுத்துன்னு போய் பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணுறது ரொட்டீன் அவரோட வேலை. ஒரு நாள் இப்படி வந்திருக்கும் போது என்னாச்சுன்னா, வழியில் அவர் நின்றுட்டுருக்கார். அந்த கரெக்டாக திருப்பாணாழ்வார் அவர் படி இறங்கி போகிற இடத்துல நின்றுட்டுருக்கார். இப்போ இவருக்கு இடைஞ்சலாக இருக்கிறதுனால இவர் சொல்லியிருக்கார், லோகசாரங்கமுனி என்ன சொல்லியிருக்கார், தள்ளிக்கோ தள்ளிக்கோன்னு. பெருமாளோட பக்தியில் மூழ்கி இருந்த ஆழ்வாருக்கு இவர் சொல்கிறது காதில் எதுவும் விழலை. அப்போ அவர் வாட்டுக்கு பாடிட்டு இருந்தார். இந்த முனி என்ன செஞ்சார், கீழே இருந்து ஒரு கல் எடுத்து அவர் மேலே விட்டு எறிஞ்சார். அந்த கல்லின் வலி உடம்புல வலி பட்டவுடனே டக்குன்னு இவர் நகர்ந்துக்கிறார் திருப்பாணாழ்வார். அப்போ தான் அவருக்கு புரியுது, அடடா என்ன அபச்சாரம் பண்ணிட்டோம், சாரி சுவாமின்னு சொல்லி அவர் தள்ளி நின்றுண்டு வெயிட் பண்ணுறார். நம்ம லோகசாரங்கமுனி தண்ணி தேர்த்தத்தை எடுத்துன்னு குடத்தை எடுத்து நேராக போகிறார். நேராக போனால் ரங்கநாத சுவாமி, ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, ரங்கநாத சுவாமியோடைய நெற்றியில் ரத்தம் வழிந்ததாகவும், ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, ரங்கநாத சுவாமி கதவையே சாத்தியம்ட்டார், நான் கதவை திறக்க போகிறது இல்லை அப்படின்ட்டார். என் மேலே பக்தி கொண்டு ஒருத்தன் பாடின்னு இருக்கான், நீ அவனை கல்லால் அடித்து அவனுக்கு வேதனை உண்டாக்கிட்ட, அதனால நான் உன்னை உள்ளே அலோவ் பண்ண மாட்டேன்னு கதவை சாத்திட்டாராம். என்ன செய்யணும்னு அந்த சுவாமி கேட்குறார். நீ போயிட்டு அவனை உன் தோள் மேலே சுமந்து திருப்பாணாழ்வாரை இங்கே கோயில் கர்ப்பகரத்துக்குள்ளே கூட்டின் வா அப்படிங்கிறார் எம்பெருமான். அந்த காலத்துலலாம் வேவ்லென்த் ரொம்ப பக்கமாக இருந்தது. நேரே பேசுவார் பெருமாள், அவளுடைய கனவுலாம் தோன்றுவாருங்க. இப்போ தான் நமக்கு ரொம்ப டிஸ்டன்ட் ஆகி போயிட்டோமோன்னு இருக்கு. ஸோ இவர் சொல்லவும் என்ன செஞ்சார், லோகசாரங்கமணி படபடன்னு வேகமாக ஓடி வந்து அப்போ அங்கே திருப்பாணாழ்வார் அங்கேயே தான் இருக்கார். அவரை வந்து நீங்கள் வாங்க, உங்களை கூப்பிடுறாரு ரங்கநாதர்னு. இவர் நான் வரமாட்டேங்கிறார். அதெல்லாம் கிடையாது, உங்களை தோள் மேலே சுமந்து கூட்டின்னு வர சொன்னார்னு சொல்லி தன்னோட தோள் மேலே அவரை ஏற்றி இருத்துண்டு நேராக ரங்கநாதர் பெருமாள் சன்னதிக்கு வர்றார். ரங்கநாதர் கிட்ட வந்ததும் அந்த திருப்பாணாழ்வார் இறங்கி பெருமாளை பாதத்திலிருந்து திருவடியிலிருந்து தலை வரைக்கும் ஒரு கண்ணால் சேவிச்சுட்டு 10 பாசுரம் பாடுறார். அமலனாதி பிரான் அப்படிங்கிற தான் இந்த பாசுரங்களுக்கு தொகுப்பாக சொல்கிறாங்க. 4000 திவ்ய பிரபந்தத்தில் கம்மியாக பாடின ஒரே ஆழ்வார் இவர் தான். ஒன்லி 10 verses. ஒன்று கடைசி சொல்கிற போது சொல்கிறார், உன்னை சேவித்த கண்களுக்கு திருப்பி வேற எதையும் மற்றொன்றினை காணாவே அப்படின்னு அங்கே மோட்சம் அடைஞ்சிடுறார். He gets disappeared. Perumal திருவடியில் சென்றடைந்துடுறார். இறைவனை திருத்தாள் பற்றினாலே நம்ம அந்த சர்க்கியூட்லேருந்து வெளி வரலாம், அந்த சர்க்கிள்லேருந்து வெளி வரலாம் அப்படிங்கிறது உறுதி. இதற்கு நிறைய உதாரணங்கள் உண்டு. அதில் ஒன்று தான் இது. Thank you.